ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை இதோட நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருந்தேன். இப்படி போகிற மாதிரி பின்னி காட்டியிருந்தேன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சைடு போகிற மாதிரி இதில் நான் உங்களுக்கு பின்னி காட்டியிருந்தேன். இப்போ வந்து இது வந்து இந்த பக்கம் பார்த்தா இப்படி பின்னதுனால இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. இப்படி பின்னதுனால இப்படி இப்படி பார்த்த மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் இந்த சைடு இப்போ பார்க்குற மாதிரி இருக்கா, இப்போ இந்த சைடு பார்க்குற மாதிரி நம்ம பின்னணும். அதுக்கு வந்து ஒரு இது வந்து இந்த மாதிரி பின்னணும், ஒரு இது வந்து இந்த சைடு பார்க்குற மாதிரி பின்னணும். அடுத்த வருஷம் வந்து இந்த பக்கம் பார்க்குற மாதிரி. இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த சைடு போகிற மாதிரி பின்னிட்டு அதுக்கப்புறம் இது பின்னியிருக்கோம், நார்மல் நாட்டு பின்னியிருக்கோம். அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்க்குது பாருங்கள், இது பின்னிட்டு அப்புறம் இந்த சைடு பார்க்குற மாதிரி, அப்புறம் இந்த சைடு அதேமாரி 4 பக்கமும் வரும். நாலு பூ தான் வரும். இதில் 4 இலை குச்சி பிஸ்கட்டு 4 வரும். 4 வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இது நார்மல் நாட்டு போட்டு இதுலேயும் பூ தான் சுற்றணும், இதுலேயும் ஒயர் சுற்றணும். நார்மல் நாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் 1 2 3 1 2 1 இப்படி போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்படி மடிச்சிடணும். மடித்து நம்ம வந்து காது போட்டுற வேண்டியதான். இப்படி தான் இருக்கும். எல்லாம் பின்னதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்தமாரி சைடாக தான் வரும், சைடாக வரும். ஆனால் நல்லாயிருக்கும். இந்தமாரி பூ சுற்றினா நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து இந்த பக்கம் போகிறத நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கூட ஈஸியாக பின்னிடலாம். ஆனால் வந்து இந்த பூ சுற்றுறது தான் ஒன்று, எல்லாத்துலேயும் சுற்றணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். எல்லாமே கஷ்டமான வேலையாக தான். ஈஸியாக இருந்தால் பூ சுற்றுறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே பாருங்கள், இப்படி நெருக்கிக்கிட்டு இந்த பக்கம் வந்து இதை வந்து மூணையுமே இப்படி வளைச்சி போட்டோம். இப்படி மூணையுமே வளைச்சி போட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து கீழே உள்ளதை அப்படி தான் சுற்றணும். இந்த ஒயரை எடுத்து இப்படி சுற்றி போட்டோம். இப்போ வந்து இந்த மூணையும் வளைக்கக்கூடாது. மூணும் ஐயோ என்னங்க, இப்போ பாருங்க. இப்போ வந்து இதை என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை மட்டும் இப்படி மடிக்கிறோம். இதுலேயே மூணை போட்டுறோம். ஒரு சுற்று சுற்றி அப்புறம் மேலே போட்டு நார்மல் நாட்டு போடுற மாதிரி தான், இழுத்து விடாமல் இதை கீழே இறக்கிக்கணும். அப்புறம் இதை சுற்றி மேலே தூக்கி போட்டு அப்புறம் மூணாவது இது ரெண்டு வந்து நம்ம என்ன கூட போட்டோம், இது ரெண்டையும் போட்டு நம்ம போட்டிருக்கோம். அஞ்சு விதமான பின்னலுங்கிறதுக்கு இங்கே பின்னலுங்கிற ஒரு கூடை நான் போட்டிருப்பேன். அதில் இது வரும். இந்த ரெண்டும் தான் வரும், இது ஒன்று வராது. அப்புறம் இந்த சைடு பின்னுற மாதிரி வரும். 4 பக்கமும் பின்னுற மாதிரி வந்து நடுப்புற முல்லை மட்டும் வரும். இப்போ என்ன பண்ணுறோம், ஒன்று போட்டோமா, இதை வந்து ரெண்டாவது அப்படி வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றி மேலே தூக்கி போட்டு இறக்கிக்கணும். இறக்கிட்டு ரெண்டாவது ஒயரு மேலே தூக்கி போட்டு இங்கே உள்ள இந்த லூப்பில் விட்டு அப்புறமா இறக்கிக்கணும். இறக்கிட்டு மூணாவது ஒயரு மூணையும் போட்டு இப்போ என்ன செய்கிறோம், அப்படியே இழுத்துக்கிறோம். நல்லா சாஃப்டாக நல்லா தான் இருக்குது இந்த ஒயரு. இதில் போட்டு பார்ப்போமே டிசைன் எப்படி வருதுன்னு பார்த்தேன். டிசைனு குழம்புலாம் தான் வந்திருக்கு. ஆனால் டிசைன் நல்லா தான் இருக்குது. ஆனால் பூ சுற்றினா தான் இது எடுத்து காட்டுது. அந்த கூடையிலே நான் முன்னாடி கூடையிலே இதுமாரி பூ சுற்றி, ஆனால் சாதா கூடை தான் அது, சாதா ஒயரு. இதுதான் 50-50 ஒயரு. இப்போ இந்த இதுலேருந்து எடுத்து இப்போ மூணையும் போட்டுட்டோம். இப்போ வந்து அடுத்த வருஷத்துக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா பழைய மாதிரி போடணும். இந்த பக்கம் பார்த்த மாதிரி போடணும். இந்த மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று தான் நான் போட்டிருக்கிறேன். இதில் ஒன்று போட்டிருக்கேன், இதில் ஒன்று போட்டு காட்டியிருக்கேன். அதே மாதிரி மாற்றி மாற்றி போடுங்க. அதுக்கப்புறம் நார்மல் நாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு போடுற மாதிரி மூணையும் சேர்த்து போடுங்க. இது 3 ஒயரையும் சேர்த்து 3 விதமாக போடணும். இதில் வந்து நார்மல் நாட்டு போட்டு இது வந்து ஒரு ஒயரில் 3 ஒயரையும் கோக்கணும். அந்தமாரி நீங்கள் பார்த்து போட்டுக்கிட்டு வாங்க. இந்தமாரி பூ சுற்றினா தான் நல்லாயிருக்கும் இந்த கூடை. இதுக்கு வந்து இதுலேருந்து 4 பூ வர மாதிரி நான் சுற்றியிருக்கிறேன். 1 2 3 4 4 பூ ஓரம் வரைக்கும் நான் சுற்றியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது ரெண்டும் பின்னியிருக்கிறேன். 3 பின்னி உங்களுக்கு எவ்வளோ ஒயர், நான் இது 7.5 தான் வெட்டியிருக்கேன். அதேமாரி 7.5 நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்படி போட்டு சொருகிறதுக்கும் நிறையா ஒயர் இருக்குது. 7.5 போதும் இதுக்கு. போட்டுக்கிட்டு இது எப்படி சொருகிறதுங்கிறத நான் ஃபஸ்ட்லேருந்து இப்படி சொருகிட்டு தான் வரலாம், இல்லை அப்படின்னு சொருகிட்டு வரலாம். இந்த பூ பின்னுறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் வந்து எப்படி சொருகிறது, ஆரம்பத்துலேருந்து எப்படி சொருகுறங்கிறத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதுக்கு வந்து இந்த சைட்லேருந்து அந்த 4 பூ வர்றதுக்கு வந்து என் கையால் 2.5 முழம் எடுத்துக்கிட்டேன். 2.5 முழம் கை எடுத்திருக்கேன். எல்லா கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கட்டை கையாக இருந்தால் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இதில் வந்து நம்ம வந்து ஒயரை வந்து இது உள்ளே சுற்றிடணும். நான் இதுலேருந்து இது வேணாம், இதுலேருந்து போட்டு காட்டுறேன். ஏன்னா அடியிலேருந்து போட்டுட்டு வரணும், உங்களுக்கு அடியில் தெரியாது. அதனால நான் இப்போ பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து 3 9 நாட்டு இருக்கா, 9 நாட்டு இந்த இருக்கு பாருங்க, அதெல்லாம் சேர்ந்தது 9 நாட்டு இதில் இருக்குது. அதில் வந்து மொதல் நாட்டில் போட்டு நம்ம சொருகிட்டு அப்புறம் சேர்த்து சேர்த்து பின்னிருக்கோமே அதில் வந்து 3லையும் சொருகிக்கும். 2.5 முழம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும் 4 பூ பின்னுறதுக்கு. எடுத்துக்கிட்டு இப்படி இழுத்துக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வாட்டம் எப்படி இருக்கோ அப்படி சொருகிக்கோங்க. மேலேருந்து கூட கொண்டு வரலாம். நான் இப்போ கீழேருந்து தான் நான் கொண்டுட்டு போகிறேன். சொருகிட்டோமா, அந்த இருக்கு பாருங்கள், இந்த ஒயர் உள்ளே இருக்குது பாருங்கள். அதில் வந்து இப்படியே பூ சுற்றிக்க வேண்டியதான்.
இதுலேருந்து சொறி இருக்கும். இது உள்ளே மாட்டி இதுக்கு மேலே கொண்டு வரோம். இது உள்ளே மாட்டுறோம். இது உள்ளே மாட்டி நம்ம இது ஒரு அடியில் போடுற பூ இது. இதுலேருந்து மாட்டி இந்த லூப்பில் மாட்டணும். ஒரு ஒரு அடியில் எடுத்து பின்னுனோம்னா சரசரன்னு பின்னிடலாம். இந்த பூவை இந்த ஃபுல்லாக போட்டு சொருவி இழுக்கிறதுல கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் இந்தமாரி கூடையை தான் நான் நிறையா போடுவேன். பூவாக போட்டு பின்னுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சிரமம் பார்க்காம இந்த கூடையெல்லாம் இந்தமாரி போட்டு போட்டு பூவாக பின்னி பின்னி போட்டு போடுறது தான் பிடிக்கும். எனக்கு பூவு பிடிக்கும் ரொம்ப, அதனால் இந்தமாரி போடுவேன். உங்களுக்கு இது வந்து சிரமமாக இருந்துச்சுனாக்கா ஒரு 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 அடி எடுத்து இதில் வரணும், இந்த லூப்பில் வரணும். ஒரு ஒரு அடி எடுத்து அழகாக ஈஸியாக போட்டுடுங்க. அந்த மே ஒயர்லேயே நம்ம இது போட்டுடணும். போட்டு அப்படியே எடுத்துக்கணும். அந்த மேலே ஒரு ஒயர் சுற்றிருக்கோமே அதிலே போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இப்படியே இந்த வரிசையில் சொருவிட்டு இங்கே கொண்டு போய் இங்கே மூணுலேயும் சொருவி கொண்டு வந்து இதில் கொண்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா இந்த ஓரத்துலேருந்து இப்படி கொண்டு வரலாம். உங்களுக்கு எந்த வாட்டம் சரியாக இருக்கோ இந்த வாட்டத்துலேருந்து கொண்டு வரலாம், அந்த வாட்டத்துலேருந்து கொண்டு வரலாம். நான் இங்கே போட்டதுனால இதுலேருந்து தான் நேராக நம்ம சொருவிட்டு வரணும்.
எந்த ஓர சைட்லேருந்து ஆரம்பிக்கிறோமோ அந்த ஓர சைட்லேருந்து இதில் மட்டும் சொருவிடுவோம். ஒயர் பிறண்டுருக்கு. அப்புறம் இந்த ஓரம் நீங்கள் ஒன்று டு ஒன்று கூட நீங்கள் சொருவிக்கலாம். இந்த கடைசியில் சொருகிருக்கோம். இப்படியே வெளியில் தெரியுதா? தெரியவே இல்லை. இப்படியே சொருகிட்டு வந்திருக்கோம். நம்ம இதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இந்த ரெண்டு பூவையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்தமாரி பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எப்படி இப்போ சொல்லியிருக்கேனோ அதேமாரி பின்னிக்கோங்க. ஒரு சைடு பின்னிட்டு ஒரு ஒரு சைடாகவே நம்ம இதுமாரி கோத்துட்டு வந்தால் உங்களுக்கு ஈஸியாக போய்டும். ஃபுல்லாக கூட நீங்கள் ஃபுல்லாக பின்னிட்டு நீங்கள் வந்து சொருவு இந்த மாரி சுற்றுனீங்கனாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு வருஷம் அப்படியே இந்த பூ வருஷோட 3 வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றிக்கிட்டு வாங்க, ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இது பூ போடுறது உங்களுக்கு தெரியும், சுற்றுறது தெரிஞ்சாக்க நீங்கள் கொஞ்சம் ஓட விட்டே நீங்கள் பாருங்கள். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் தள்ளி வச்சு போடுறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதான் நீங்கள் மடியில் வச்சு போட்டால் ஈஸியாக போட்டுடலாம். இந்த லூப்பில் வரும். நம்ம அதில் சொன்ன மாதிரி சொன்னது தான். ஒரு அடியில் வச்சு போட்டாக்க விறுவிறுன்னு நீங்கள் போட்டுடலாம், கஷ்டம் இல்லாமல். நான் கொஞ்சம் இது சும்மா சொருகிட்டே கிடக்கணுமேனு நான் அப்படி போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாறிடுச்சுன்னா கொஞ்சம் பிரித்து போடுற மாதிரி இருக்கும். அதான் இந்த லூப்லேருந்து அது உள்ளே கொண்டு வந்துடணும். ஏன்னா அதுலேருந்து நம்ம ஆரம்பித்தோம், அதனால் இந்த ஒயர் இருக்கும். அந்த ஒயர் மேலேயே நம்ம இப்படி கொண்டு வந்துடணும். அதான் கொண்டு வந்துட்டு இந்த வரிசையிலே நீங்கள் இப்படி சொல்லிட்டு போனாலும் சரி, இல்லை இப்படி போய் இப்படி வந்தாலும் சரி, உங்களுக்கு இதுதான் வாட்டமாக இருக்கும். இந்த பக்கம் போட்டதுனால இதான் உங்களுக்கு வாட்டமாக இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க, இந்த மூணுலேயும் சொருவி இதுலேருந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே நாலுக்குமே போட்டுக்கோங்க. அதாங்க கூட இப்படி தான் வரும். நான் எப்படி சொல்லணும்னா அந்த மாதிரி போட்டுவாங்க. இது ஃபுல்லாக பின்னுனா தான் எப்படின்னு தெரியும். இப்படி தான் வரும். கொஞ்சம் இப்படி வந்து அப்புறம் மோடு வந்து அப்படி வரும். அழகாக இருக்கும். ஆனால் கூட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா லைக் போடுங்க. இதோட இன்னும் ரெண்டு கூட பின்னிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் ஒரு 15 நாள் சென்று தான் பின்னுவேன். நல்லா டிசைன்லாம் போட்டு காட்டுறேன், நல்லா போட்டு காட்டுறேன். நல்லா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் இந்த கூடை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள், நல்லா அகலமாகவே இருக்குது. நல்லா பெரிய கூடையாகவும் வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.